அனைவருக்கும் வணக்கம். Karpathuiasல இருந்து நான் உங்கள் கோபேந்திரன். பன்முக கலைஞர் இந்த டாபிக் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் புக்ல புதுசா ஆட் பண்ண ஒரு டாபிக். சோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. இது இது வந்து யாரை பத்தி பேசக்கூடிய டாபிக் அப்படின்னு சொல்லி பார்த்தா கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய டாபிக் தான். சோ அப்ப கலைஞர் கருணாநிதி ஐயா சம்பந்தமாக கொஸ்டின்ஸ் வரலாம். சோ மேபி இது வந்து புதுசா தமிழ் புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஆட் பண்ணிருக்காங்க. நல்லா கவனிங்க, குரூப் ஃபோர்ல கண்டிப்பா கேள்வி வரக்கூடியது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புக்ல புதுசா வந்து யூனிட் ஆறுல, அதாவது டென்த் ஸ்டாண்டர்ட் புக்ல யூனிட் ஆறுல வந்து பாத்தீங்கன்னா ஆட் பண்ணிருக்காங்க. சோ இது சம்பந்தமா என்னென்ன கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? சோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இயற்பெயரை மறந்துவிட்டு இட்ட பெயர் நிலைக்கும் அளவுக்கு பெயர் பெற்றவர் தான் வந்து கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். இவர் இவர் பற்றி வந்து பாத்தீங்கன்னா அழகப்பனார் அவர் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஓகே, சோ அதுல கலைஞர் பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர். நல்லா கவனிங்க, பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர் யார்? இதுதான் கொஸ்டினே. இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி கேட்கலாம். வர்ற குரூப் ஃபோர்ல ஜூன் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கிற குரூப் ஃபோர்ல இந்த கொஸ்டின் வரும். அழகப்பனார் வந்து அவரை பத்தி சொல்றாரு, பேராசிரியர் அழகப்பனார் கலைஞரை பத்தி சொல்றாரு. கலைஞர் பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர். பழுமரக்கணி பயன் கொள்ளும் பேச்சாளர். நல்லா கவனிங்க, பழுமரக்கணி பயன் கொள்ளும் பேச்சாளர். இதெல்லாம் இது இதெல்லாம் யாரை பற்றியது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் ஒன், கூற்று ஒன்று இரண்டு மூன்று அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர், கலைத்துறையில் வாகை சூடிய படைப்பாளர், தொட்டது துலங்க துறைதோறும் தம் முத்திரை பதிக்கும் திறமையாளர், முத்தமிழிலும் வல்ல முத்தமிழிலும் வல்ல வித்தகர். இது யார்? இது அப்படியே கேள்விப்பா. இந்த இப்ப சொன்னது அப்படியே டிட்டோ கொஸ்டின் வரும் பாருங்க. நச்சு கேள்வி அப்படிங்கிறதுல சொல்லுவோம்ல, நச்சு நாலு கேள்வி, அதுல வந்து இது வரும். செந்தமிழ், இங்க பாருங்க, செந்தமிழை செழுந்தமிழ் ஆக்குவோம்னு சொல்லியிருப்பாங்கல்ல. சோ அப்ப அதே மாதிரி இங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. செந்தமிழுக்கொரு தீமை எனில் தம் தம் உயிரும் தந்திட துணிந்த தியாக திருவுருவம் யார்? இதுதான் கேள்வி. இப்படி கேட்டா என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு தெரியாது. சோ அப்ப தமிழ நூத்துக்கு நூறு எடுக்க இந்த பாடத்தை கண்டிப்பா படிக்கணும். குழந்தை உள்ள கலைஞர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இதுல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து எங்க பிறந்தாரு? ஓகே, இது எல்லாருக்குமே தெரியும். ஜூன் மூணாம் தேதி, இப்ப முடிஞ்சிருச்சு. ஜூன் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல திருக்குவளை அப்படிங்கிற ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருக்காரு. இவர் இவருடைய ஃபுல் நேம், அதாவது இவர் வந்து ஒரு விவசாய ஆஹ் கவிஞ கவிஞர். ஆஹ் ஏரல் நிலத்தையும் ஆஹ் நாவல் தமிழையும் பயன்படுத்திய விவசாய கவிஞர் முத்துவேலருக்கும் அஞ்சுகம் அம்மையாருக்கும் மூன்றாவது மகனாக பிறந்தவர் தான் கலைஞர் கருணாநிதி. நல்லா கவனிங்க, ஏ ஏ ஏரால் நிலத்தையும் நாவால் தமிழையும், ஓகேங்களா? ஏறால் அதாவது ஏர் பிடிச்சு போவாங்களா, அந்த ஏறால நிலத்தையும் வந்து பாத்தீங்கன்னா உழுவாங்க. நாவால தமிழையும் பயன்படுத்திய விவசாய கவிஞர் யார்?
இதுதான் கேள்வி, விவசாய கவிஞர் யார்? இவர் வந்து பாத்தீங்கன்னா பிறந்தது வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துல பிறந்திருக்காரு. சோ ரொம்ப முக்கியம், திருவாரூர்ல திருக்குவளை. சோ அப்ப கொஸ்டின் கொஸ்டின் வந்து இப்படின்னு கேட்டிருக்காங்க, அஞ்சுகம் பெற்றெடுத்த திருக்குவளையே, இப்படியும் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அஞ்சுகம் பெற்றெடுத்த திருக்குவளையே அப்படின்னு சொல்லிட்டு. போராட்ட கலைஞர். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இவர் ஆஹ் எப்ப வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தா, அதாவது சென்னைக்கு என்ன முதலமைச்சராக பணியிருந்த பனகல் அரசரின் சாதனையை கூறும் நூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, சோ இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் திருவாரூர்ல உயர்நிலை பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா படிக்கும் போது அங்க தன்னுடைய அரசியலுடைய அந்த சிந்தனை ஃபர்ஸ்ட் இங்கதான் வந்துச்சு. அரிச்சவடியாக அமைந்த ஒரு புத்தகத்தை துணை பாடமாக படித்தார். அப்ப ஸ்டூடெண்டா இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சென்னை மாகாணத்துல நீதி கட்சி சார்புல முதல் அமைச்சராக இருந்த பனகல் அரசர், பனகல் ராஜா, அவருடைய சாதனையை வந்து பாத்தீங்கன்னா கூறு நூல் அதை வந்து படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா சரி நம்மளும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இந்தி திணிப்பை எதிர்த்து போராடிய மாணவர்களை திரட்டி திருவாரூர் வீதிகள்ல ஊர்வலம் வந்த போது அவருக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினாலு. சோ இது கேள்வி, வயசு வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினாலு. இதுவே இப்ப நான் சொன்னதே வந்து கொஸ்டினா வரும். போராட்ட பண்புடனே வளர்ந்த வளர்ந்தவர் கலைஞர். அந்த போராட்ட பண்பே அவருக்கு இருந்த கலைத்தன்மையை வளர்த்தது. பேச்சு கலைஞர், ஓகேங்களா, பேச்சு பருவம் அந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா கவனிங்க, பேச்சு பயிற்சி அளிப்பதற்காக சிறுவர் சீர்திருத்த சங்கம், நல்லா கவனிங்க, சிறுவர் சீர்திருத்த சங்கம் மாணவர்களுடைய ஒற்றுமை உணர்வை வளர்த்திட பேச்சுக்கலையை வந்து வளர்த்துறது வளர்க்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்காக வந்து சிறுவர் சீர்திருத்த சங்கம்னு கொண்டு வந்தாரு. மாணவர்கள் கிட்ட வந்து ஒற்றுமை உணர் உணர்வை வந்து பாத்தீங்கன்னா வளர்த்திட தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்காரு. யாருன்னு கேட்பாங்க. இங்க பாருங்க, இதெல்லாமே கொஸ்டின் ரைட்டா. அடுத்தது தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்ற சிந்தனையிலேயே தம் ஆயுளை செலவிட்ட கலைஞர் தாம் சென்றவிடமெல்லாம் ஆஹ் செறிவாக தமிழ் பேசி தன் தன்மானத்தை, தமிழ் உணர்வை, தமிழ் இலக்கியத்தை, பகுத்தறிவை, மத ஒற்றுமை ஒருமைப்பாட்டை, சமூக நல்லிணக்கத்தை ஆஹ் நமக்கெல்லாம் ஊட்டினார். இதுல இங்க பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, இளைய தலைமுறையே எழுவாய், இளைய தலைமுறையே எழுவாய், செய்யப்படு பொருள் பயனிலையே. எப்படி அந்த அந்த கவிதையே வந்து கவிதைக்குள்ள இலக்கணத்தை வச்சிருக்காங்க. பயனிலையே விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், தொழுவாய், அரிய பயன் காண ஆழ உழுவாய், அரிய பயன் காண அறிவுல சொல்றாரு. ஓகேங்களா? சோ இது வந்து தமக்கான பேச்சு நடை. இதை இன்ஸ்பயர் பண்ணி வந்தவர் தான் டி ராஜேந்திரன். அந்த அது பாத்தீங்கன்னா இயல்பு வந்து பாருங்க, எழுவாய், விழுவாய், தொழுவாய், உழுவாய். ஏன் இந்த இயல்பு வந்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இப்ப இது இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாடக கலைஞராக கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்படி வந்திருக்காரு. தனக்குரிய தனி நடையில நிறைய நாடகங்கள் எழுதியிருக்காரு. அவர் எழுதிய பழனியப்பன் அப்படிங்கறதுதான் ஃபர்ஸ்ட் நாடகம். பழனியப்பன் முதல் நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு அது வந்து அரங்கேற்றம் செய்யப்பட்டுச்சு. அதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சாம்ராட் அசோகன், மணி மகுடம், வெள்ளிக்கிழமைன்னு ஒரு நாடகம். எப்படி இருக்கு, காகிதப்பூ வெள்ளிக்கிழமை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தூக்கு மேடை என்னும் நாடகத்துல எம்ஜிஆர் M R Radha M R ராதாவுடைய வேண்டுகோளுக்கு இணங்க கலைஞர் வந்து நடிச்சிருப்பாரு. கலைஞர் வந்து நடிச்சிருக்காரு பாருங்க, எம்ஜிஆர்னு சொல்லிட்டேன், எம் ஆர் ராதா அவர் சொல்லி ஏய் ஏன் நடிச்சா நல்லா இருக்குமியா அப்படின்னு சொல்லியிருக்காரு போல. அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லி சரி மாணவர்களுக்கு தலைவராக, ஓகேங்களா. இது ஏற்கனவே அவர் இருந்திருக்காரு, புதுசெல்லாம் கிடையாது. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா சிறுவர் சீர்திருத்த சங்கம், தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சவர். சோ அப்ப இது வந்து ஒரு புதுசு இல்ல. ஆனா அவருடைய இதுல அதாவது நாடகத்துல அவரே நடிக்க வச்சது யார் அப்படின்னு கேட்டா எம் ஆர் ராதா. ஓகே, அந்த நாடகத்திற்கு பாராட்டு விழாவில கலைஞர் அப்படிங்கிற சிறப்பு பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. சோ அப்ப கலைஞர் அப்படிங்கிற சிறப்பு பட்டம் எந்த நாடகத்துக்கு அப்புறம்? தூக்கு மேடை அப்படிங்கிற நாடகத்துக்கு அப்புறம். இதுதான் அதுக்கப்புறம் அவருடைய இயற்பெயரே மறந்து போய் கலைஞர்னே மாறிடுச்சு. கலைஞருடைய திறமையை வந்து பார்த்து இயக்குனர் ஆஹ் ஏ எஸ் ஏ சாமி இவர் தான் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதல் முதலாக நடித்த ராஜகுமாரி. சோ அப்ப எம்ஜிஆர் உடைய முதல் ஆஹ் படம் என்னன்னு கேட்பாங்க, ராஜகுமாரி. இந்த படத்துக்கு முழு வசனத்தை எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சோ இது ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க பராசக்தி நம்ம பார்க்கலாம். கலைஞருடைய கதை ஆஹ் வசனத்துல வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் உடைய நடிப்புல மருத நாட்டு இளவரசி, மந்திரகுமாரி ரொம்ப ஃபேமஸ், இப்பயும் மந்திரகுமாரி ரொம்ப ஃபேமஸ், நாம், மலைக்கள்ளன் இதெல்லாமே ரொம்ப மிக முக்கியமான ஒரு மைல்கல் எட்டிய திரைப்படங்கள் தமிழ்ல. சோ அதுக்கடுத்து முதலான திரைப்படங்களை தொடர்ந்து கலைஞருடைய வசனத்துல சொல் புதிது சுவை புதிது என்று கேட்போர் வியக்கும் வண்ணம் அந்த வசனம் எல்லாம் இருந்துச்சு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாவலர் பாலசுந்தரம் கதை எழுதிய பராசக்திக்கு இது பண்ணிருப்பாரு, வசனம் எழுதியிருப்பாரு. அந்த பராசக்திக்கு வசனம் எழுதுனதுதான் வந்து இவர் சிவாஜி கணேசன் ஐயா வந்து அவர் நடிச்சு அது வந்து இப்ப கேட்டீங்கன்னாலும் அவ்வளவு வீரமான வசனமா வந்து இருக்கும். ஆஹ் தூக்கு மேடை எங்களுக்கு பஞ்சு மெத்தை அந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பராசக்தி வசனம் என் தங்கை கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோர்ட்டு சீன் எல்லாம் வந்து இப்பயும் பாத்தீங்கன்னா அந்த வசனம் வந்து உச்சரிக்கிறதே கஷ்டமா இருக்கும். அவ்வளவு மிக முக்கியமானது. இந்த பராசக்தியின் மூலம் தான் சிவாஜி கணேசன் அப்படிங்கிற நடிகர் திலகம் நமக்கு கிடைச்சாரு. அந்த அளவுக்கு பாத்துக்கோங்க. அடுத்தது வந்து சிவாஜி கணேசனுடைய நடிப்புல உருவான திரும்பிப்பார், மனோகரா, ராஜா ராணி இதெல்லாம் வந்து இவருடையது. அடுத்தது அறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணாவுடைய ரங்கோன் ராதா இந்த கதைக்கும் வசனம் எழுதியிருப்பாரு. சோ இதெல்லாம் திரைப்படம் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி வந்து மறக்க முடியுமா என்னும் திரைப்படத்தில் அமைந்த காகித ஓடம் கடல் அலை மேலே பாட்டு பாத்தீங்கன்னா காகித ஓடம் கடல் அலை மேலே அப்படின்னு ஒரு பாட்டு இவர் எழுதுனது. அப்ப இது வந்து ரொம்ப முக்கியம். மந்திரகுமாரி தொடங்கி பல படங்கள்ல வந்து கதை எழுதினவர் இதுல வந்து பாத்தீங்கன்னா பாடலையும் எழுதியிருப்பாரு. சோ அப்ப பாட்டு எழுதினவரும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கலாம். Not only வசனம் மட்டும் கிடையாது, டயலாக் ரைட்டர் மட்டும் கிடையாது, இவர் லிரிசிஸ்டும் கூட. கலைஞருடைய கதை வசனங்கள்ல பகுத்தறிவு பேசிய படங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா பராசக்தி முக்கியமானது. ஆஹ் யார் வந்து அந்த பூஜாரி, அந்த பூஜாரி என்ன வேணும் அப்படின்னு எல்லாம் பேசியிருப்பாரு. ராஜகுமாரி, மலைக்கள்ளன், சமூக சீர்திருத்தங்களை பேசிய படங்கள் வந்து பாத்தீங்கன்னா மருதநாட்டு இளவரசி, மண் பணம் பணம் ரொம்ப ஃபேமஸ், திரும்பிப்பார் நாம், பெண்கள் முன்னேற்றத்துக்காக இருக்கக்கூடியது அகைன் ராஜாராணி, இருவர் உள்ளம், இருவர் உள்ளம் ஃபேமஸ் பா, பாச பறவைகள், ஆஹ் மணமகள். அரசியல் பேசிய படம் வந்து பாத்தீங்கன்னா புதுமை திப்பித்தன், ஆஹ் குறவஞ்சி, ஆஹ் அரசிலங்குமரி. அரசிலங்குமரி ரொம்ப நல்லா ஜாலி நல்லா இருக்கும் அந்த திரைப்படம். ஓகே, வண்டிக்கார மகன். ஆஹ் இலக்கியம் பேசியது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பூம்புகார், ஆஹ் கண்ணகியோடைய பற்றியெல்லாம் வரக்கூடியது பூம்புகார். அவ்வளவு டயலாக் எல்லாம் பாத்தீங்கன்னா தேரா மன்னா செப்பன் உடை அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சதுக்கு அப்புறம் அங்க இருந்து கீழே விழுந்துருவாரு பாண்டிய மன்னன். அதுக்கப்புறம் வந்து இது பண்ணுவாரு பாருங்க. அவ்வளவு அருமையான ஒரு டயலாக்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை பேஸ் பண்ணி பூம்புகார் திரைப்படத்துல பேசிப்பாங்க. ஆஹ் அபிமன்யு அபிமன்யு வந்து அதுவும் வந்து இந்த மகாபாரதத்தை தொடர்ந்து வர்ற மாதிரி இருக்கும். அபிமன்யு, உளியின் ஓசை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆனது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆண்டுக்கு பிறகு இருபத்தி ஒன்பதாம் வயதில் திரைப்படங்களுக்கு எழுத்து தொடங்கிய கவிஞர், அதாவது பதினாலு வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களுக்காக பேச ஆரம்பிச்ச க கலைஞர் இருபத்தி மூணாம் வயசுல திரைப்படத்துக்கு கதை எழுத தொடங்கியிருப்பாரு. அங்க ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னு இப்ப கலைஞர் டிவில வந்து பாத்தீங்கன்னா ராமானுஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர் வந்துச்சுல்ல, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இவர் எழுதுனதுதான். அப்ப அவரோட வயசு வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு, நைன்டி டூ, இருபத்தி மூணுல ஆரம்பிச்சது தொண்ணூத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எழுதியிருக்காருப்பா. நம்ம வயசுல என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அப்ப அவர் அவரை பத்தி பேசும்போதே பேசுறதே நமக்கு ஒரு பெரிய பாக்கியம். ஓகே, சோ அப்ப இதை பத்தி நம்ம ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வரும். ஓகே, இதழியல் கலைஞர், நான் கேள்விப்பட்டிருக்கேன், கலைஞர் ஐயா வந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வரான், ஆறு பேப்பர் நியூஸ் பேப்பர் ஆறு படிப்பாராம். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு கொஸ்டின் வரும்னு சொல்லியே நம்ம எல்லாம் நியூஸ் பேப்பர் படிக்கிறது இல்ல. ஆனா கரண்ட்ல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஒரு ஃபயரா இருக்கணுங்கிறதுக்காக இவ்வளவு படிச்சிருக்காரு. எனக்கு எப்படி ஜெயலலிதா அம்மா வந்து ரொம்ப பிடிக்குமோ அதே மாதிரிதான் கலைஞர் ஐயா, அவ்வளவு பிடித்த ஒரு ஆளுமை. சோ அப்ப இதுல பாத்தீங்கன்னா இதழியல் கலைஞர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, திராவிட இயக்க தலைவர்களே பெரும்பாலானோர் இதழாசிரியர்களாக தான் இருந்திருக்காரு. அதுல தன்னுடைய சின்ன வயசுல, இளம் வயசுல மாணவ நேசன் அப்படிங்கிற கையெழுத்து எட்டை நடத்திருக்காரு. சின்ன அதாவது மாணவ பருவத்திலேயே மாணவ நேசன் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட நாடு அண்ணாவுடையது, அதுல வந்து இருந்திருக்காரு. முரசொலி வெளியீட்டு கழகம் இப்படிங்கிறத முரசொலினே வந்து அவரோட இது இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சேரன் அப்படிங்கிற புற புனைப்பெயர்லயும் அவர் எழுதியிருக்காரு. இப்ப சேரன் அப்படிங்கிற புனைப்பெயர்ல யாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. சேரன் யாருடைய புனைப்பெயர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இயற்றமிழ் கலைஞர். இயற்றமிழ் கலைஞர்ல வந்து பாத்தீங்கன்னா மலேசிய மண்ணில சுபாஷ் சந்திர போஸோடைய இந்திய தேசிய ராணுவத்தை சேர்ந்த தமிழ்நாட்டு வீரர், கேள்விப்பா, மலேயா கணபதி என்பவர் ஆங்கிலேயரால் தூக்கிலிடப்பட்டு இறந்ததை அறிந்த கலைஞர் கயிற்றில் தொங்கிய கணபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. சோ அப்ப இது கொஸ்டின். இப்ப ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன்ல மலேயா கணபதி, அந்த மலேசியா மண்ணில சுபாஷ் சந்திர போஸுடைய அந்த ராணுவத்தை சேர்ந்த ஒருத்தர் தமிழ்நாட்டு வீரர், அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா கணபதி, மலேயா கணபதி. மலேசியாவை அப்ப வந்து மலேயா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப அவர் தூக்குல தொங்குனதை வச்சு கயிற்றில் தொங்கிய கணபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. மிக முக்கியம். இது எழுதுனது யாரு, அந்த தமிழர் யாரு இப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? தமிழ் மீது தீராத பற்று கொண்ட கலைஞர் இலக்கியத்திலும் பெரும் பெரும் பங்காற்றி இருக்கிறார். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நளாயினி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அதாவது என்ன அப்படின்னு கேட்டா பத்தினி அப்படின்னு சொன்னா ஒரு லிஸ்ட் வந்து சொல்லிட்டு இருப்பாங்களா ஒரு திரைப்படத்துல, பாக்கியராஜ் நடிச்சிருப்பாரு. திரைப்படம் பெயர் வந்து பாத்தீங்கன்னா நீதின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நீதி அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் சீன்ல வந்திருக்கும். நளாயினி, ஆஹ் அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா கண்ணகி, இந்த லிஸ்ட் சொல்லுவாங்க. சோ அதுல நளாயினி இவருடைய இலக்கியத்துல ரொம்ப முக்கியமானது. நளாயினி சிறுகதையாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாரு. நளாயினி, சித்தார்த்தன் சிலை, ஆஹ் சந்தன கிண்ணம், தாய்மை, புகழேந்தி. புகழேந்தி அப்படிங்கிறது வந்து முதல்வன் திரைப்படத்துல புகழேந்தி, என் புகழேந்தி ஆகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு வரும்ல, இதெல்லாம் இங்க இருந்து இன்ஸ்பயர் ஆக எடுத்ததுதான். புகழேந்தி, அனில் குஞ்சு, அனில் குஞ்சு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. உள்ளிட்ட பல சிறுகதைகளையும் ரோமாபுரி பாண்டியன், ஆஹ் பொன்னர் சங்கர், பொன்னர் சங்கர் நீங்களே பார்த்திருப்பீங்க, திரைப்படமாகவும் வந்துச்சு. பொன்னர் சங்கம், பொன்னர் சங்கர், ஆஹ் தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம், இந்த மாதிரி புதினத்தையும் எழுதியிருக்காரு. நெஞ்சுக்கு நீதி அப்படிங்கிற தலைப்புல ஆறு பாகமா எழுதியிருக்காரு. கடைசி வரைக்கும் தீராதாகம், இறப்புக்கு முன்பு வரைக்கும் கூட படித்தவர் அண்ணா, இறப்புக்கு முன்பு வரைக்கும் எழுதியவர் கலைஞர். இது நான் சொல்றது, இது நான் சொல்றது. இறப்புக்கு முன்பு வரைக்கும் படித்தவர், பேச்சாற்றல் நிறைந்தவர் பேரறிஞர் அண்ணா. இறப்புக்கு தன் இறப்புக்கு முன்பு வரைக்கும் எழுதி கொண்டு இருந்தவர் கலைஞர் கருணாநிதி ஐயா. சங் சங்கத்தமிழ் குர குரலோவியம், தொல்காப்பிய பூங்கா, இதெல்லாம் வந்து இவருடைய முக்கியமானது. அவருடைய உரையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அடுத்தது இலக்கண நூலுக்காக இலக்கிய ஆஹ் சுவைதோறும் அமைந்த ஒரு முக்கியமானது தொல்காப்பிய பூங்கா. இதுல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொல்காப்பிய நூற்பாக்கள் குறி அதெல்லாம் குறிப்பா வந்து எடுத்து வச்சிருப்பாரு. இதுல வந்து நூறு மலர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நூறு தலைப்புல நூறு மலர்கள் உரையை எழுதியிருப்பாரு. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட உமைகளை வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உரைநடையில கையாண்டிருப்பாரு. கவிதை கலைஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. கவி அரங்குகளையே தனக்கு இளைப்பாறும் ஆஹ் இன்னல் இன்னிழல் சோலையின அப்படின்னு சொல்லிட்டு கலைஞரை சொல்லுவாங்க. இது சொல்றதுக்கே எனக்கு வந்து அவ்வளவு கஷ்டமா இருக்கு. பட் எப்படி எழுதியிருப்பாரு பாருங்க. கவி அரங்குகளே தனக்கு இளைப்பாறும் இன்னில இன்னிழல் சோலைகளாயின, இன்னிழல் சோலைகளாயின அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. அவ்வளவு வரலான்னு கத்துக்கணும், வரல நாக்குல வரல, ஸோ இருந்தாலும் நம்ம கத்துக்கணும், ரைட்டா? நம்ம ஒன்றும் கவிஞர்கள் கிடையாது. Okay, polity teacher and geography teacher, இது வந்து கத்துக்கிறோம், கத்துக்கிட்டு நம்ம வந்து சொல்றோம். சோ அவ்வளவு அருமையா இருக்குப்பா, புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புறநானூற்று தாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்புல வந்து வசன கதையும் வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருக்காரு. சிலப்பதிகாரம்னாலே கலைஞர் தான், எனக்கு தெரிஞ்சு கலைஞர் தான். பூம்புகார் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு தடவை படிச்சிருங்க. அதே நேரத்துல கட்டுமான ஆர்வலர் கலைஞர். என்னப்பா இவர் ஒரு இன்ஜினியரா அப்படின்னு கேட்டா நல்லா கவனிங்க, ஒரு இன்ஜினியர் கிடையாது. ஆனா இந்தியாவுல தமிழ்நாட்டுல சென்னை வந்து பாத்தீங்கன்னா பிளை ஓவர் சிட்டி அப்படின்னு அழைக்கிற அளவுக்கு மாற்றியவர் யாருன்னு கேட்டா கலைஞர் தான். ஸோ அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் ரொம்ப இவர் பிடித்தவர். அவருக்காக வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இங்க வள்ளுவர் கோட்டத்திலையும் கன்னியாகுமரியிலையும் சிலை அமைச்சாரு. இவர் வந்து இவருடைய ஐடியாலஜி பாருங்க, இப்படி ஒண்ணு பண்ணணும். இதெல்லாம் சுற்றுலாத்தலம். இப்ப வந்து எப்படி தாஜ்மஹாலோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐகானிக் பிளேஸா மாறி இருக்கு. ஓகேங்களா? சோ நீங்க மறுத்தாலும் மாற்று சிந்தனையாளரா இருந்தாலும் இதெல்லாம் வந்து மறுக்க முடியாது. அவருடைய கொள்கையில் மாற்றம் இருக்கலாம், எனக்கே நிறைய இடத்துல மாற்றம் இருக்கு, ஆனாலும் இதெல்லாம் வந்து ஒரு ஐகானிக் இது. ஓகேங்களா? சோ வள்ளுவர் கோட்டமும் ஆஹ் தெற்கு தெற்கு எல்லையான குமரியில் வள்ளுவர் சிலையும் வந்து இவர் தான் அமைச்சிருப்பாரு. வள்ளுவர் கோட்டத்துல திருவுருவ அவரோட அதாவது வள்ளுவருடைய திரு திருவாரூர் கோவில் தேர் தேர் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த சிற்பத்தேர் இருக்கும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்லயும் படிச்சிருப்போம். ஓகேயா? அதே மாதிரி தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு மேல இருந்து பார்த்தா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பிரேஷன் தான், ரைட்டா? சோ திருவள்ளுவருடைய சிலை வைக்கப்பட்டிருக்கும். அது கருவறையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய அந்த திராவிட கட்ட, இவருக்கு சாமி பிடிக்குதோ இல்லையோ, கோயிலுக்கு போவாரோ இல்லையோ, ஆனா அந்த அந்த கட்டடக்கலை ரொம்ப முக்கியம். அதை பாணியில வந்து பாத்தீங்கன்னா அமைச்சிருப்பாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா குறள் மணிமண்டபம் வந்து இருக்கும். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதை பத்தி இங்க பேசியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பூம்புகார் கலைக்கூடம், இதுவும் தெரிஞ்சது. அண்ட் ரொம்ப முக்கியமானது அண்ணாவுடைய நூத்தி ரெண்டாவது பிறந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்துல முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட அண்ணா நூற்றாண்டு நூலகம் டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்கும் சரி எல்லோருக்கும் அது வந்து அவ்வளவு பொக்கிஷமா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. சென்னைக்கு போனா அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான். செம்மொழி கலைஞர், முத்தமிழ் கலைஞர்னு அவர் சொல்லுவோம், அதே மாதிரி செம்மொழி கலைஞர்னு அவர் சொல்லலாம். ஓகே, மனோன்மணி சுந்தரனாருடைய நீராரும் கடலுடுத்த இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அரசு விழா எல்லாத்துலயுமே பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அதே நேரத்துல அதை வந்து அவருடைய ஆஹ் சன்னா இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள், முதல்வர் அவர்கள், ஆஹ் நான் என்ன சொல்ல கண்டிப்பா பாடியே ஆகணும், அதற்கு வந்து எப்படி நேஷனல் ஆந்தத்துக்கு ஒரு மரியாதை கொடுப்போமோ அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சட்டமன்றத்திலே சட்டம் இயற்றிருப்பார். ஸோ இப்ப இது வந்து ஒரு மைல் மைல் ஸ்டோன் தான். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவையில தமிழ்நாட்டு அரசு சார்பில் செம்மொழி மாநாடு கொடிசியா அரங்கத்துல வந்து நடத்திருக்கும். அதுக்கு ஒரு பாட்டு எப்படி அவருடைய கலைத்திறன் பாருங்க. இப்ப வந்து லேட்டஸ்டா இருக்கிறது ஏ ஆர் ரஹ்மான். ஸோ அப்ப அப்ப அதாவது ரெண்டாயிரத்தி பத்துல ஏ ஆர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லும்போது அவரை வச்சு ஒரு பாட்டு வந்து மியூசிக் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மொழியான தமிழ் மொழியாம் இப்ப கேட்டீங்கன்னா கூட கூஸ்பம்ஸ் வரும். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு பாடலை வந்து கொண்டு வந்து அவர் எழுதுறது இப்படி காமிச்சிருப்பாங்க. செம்மொழியான அந்த வயசுலயும் வந்து பாத்தீங்கன்னா அவர் கையெழுத்து போட்டு அவ்வளவு இதெல்லாம் முடியாது. தொண்ணூத்தி ரெண்டு வயசுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கையெழுத்து போடுறது, கையில எழுதுறது இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா இப்ப இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஐம்பது வயசுலயே எழுத மறந்து போயிடுது, ஐம்பது அறுபது வயசுல. ஆனா அவர் தொண்ணூத்தி ரெண்டு வயசுலயும் அவர் எழுதுறாரு பாத்தீங்களா, அதுதான் சாதனைன்னு சொல்லுவேன். ஸோ ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சு அந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கும். பாடல் ஆரம்பிக்கும் போது டி எம் சவுந்தரராஜன்ல இருந்து எல்லாருமே பாடியிருப்பாங்க. இந்த பாடல்ல ஸ்டார்டிங்ல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவர் அந்த இதுல வந்து செஞ்சிருப்பாரு. அந்த மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதனுடைய லோகோவே வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலை கீழே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு வச்சிருப்பாரு. சோ இப்ப இதை சொன்னது யாரு, இதை எழு இந்த லோகோ பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஓகே, அந்த லோகோல அது கீழே. ஓகேங்களா. அதே நேரத்துல என்றும் உள்ள தமிழ், தமிழில் இன்றும் உள்ள கலைஞர் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூலை மாசம் ஏழாம் நாள் தொண்ணூத்தி நாலு வயதுல நம்மளை விட்டு மறைஞ்சிட்டார். அவருடைய உடல் மறைந்திருந்தாலும் அவருடைய எண்ணங்கள், அவருடைய செயல்கள் எல்லாமே இன்னைக்கும் சரி நாளைக்கும் சரி என்றென்றும் நிலைத்திருக்கும். அவரதுன்னு மட்டும் கிடையாது, எல்லா இதுக்கு முன்னாடி வந்த மிக பெரும் ஆளுமைகளான டாக்டர் எம்ஜிஆர் அவர்களா இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மையாரா இருக்கட்டும், கலைஞர் கருணாநிதி ஐயாவா இருக்கட்டும், பேரறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து இவங்க இல்லைன்னா தமிழ்நாடு இல்லை. எவ்வளவோ மாற்று கருத்து இருந்தாலும் நிச்சயமாக சொல்லலாம், இந்த கரிஸ்மேட்டிக் லீடர்ஸ் இவங்கெல்லாம். இவங்க இவங்களுடைய வரலாற்றை கண்டிப்பாக படிச்சே ஆக வேண்டும். நம்மளுடைய ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் ஃப்ரீடத்துக்கு பாடுபட்டவங்களை பத்தி படிங்க, அதுல இருந்து என்ன சொல்ல எழுச்சி பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் ஆர்டிகல்ல. ஆர்டிகல் பிப்டி ஒன் ஏல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. அதுல நான் இதையும் நான் சேர்த்துக்கிறேன். நம்மளுடைய தமிழர்களா இருக்கக்கூடிய நம்மளுடைய அடிப்படை கடமைகள்ல வேலுநாச்சியார்ல இருந்து ஆரம்பிச்சு புலித்தேவர்ல இருந்து ஆரம்பிச்சு அவங்கள பத்தி இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிற மாதிரியே கண்டிப்பாக இப்ப இருக்கக்கூடிய முதல்வர்கள் பற்றியும் அதற்கு முன்பு அவர்கள் கொண்டு வந்த கேடில் தொட்டில் குழந்தை திட்டமா இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க விவசாயிகளுக்காக வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் வந்து ஐயா கொண்டு வந்திருப்பாரு கலைஞர் ஐயா. இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். மதுரையில வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆஹ் நிறைய ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. குறிப்பா வந்து விவசாயிகளுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்த நிறைய ஸ்கீம்ஸ் மதுரையில இருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். இன்றளவு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கீம்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம நினைத்து பார்ப்போம். வரக்கூடிய குரூப் ஃபோர்ல கண்டிப்பாக ஜெயிப்போம். Thank you so much. Jai Hind.